இன்னைக்கு இந்த வீடியோவில் Brainbees Solutions, அதாவது பாப்புலர் ஷாப்பான firstcry IPO பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவங்க டூ தௌசண்ட் டென்னில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கம்பெனி பேபிஸ், கிட்ஸ் அண்ட் மதருக்கு தேவைப்படுற ஆல் கைண்ட் ஆஃப் ப்ராடக்ட்ஸை மேனுஃபேக்சரிங், மார்க்கெட்டிங் அண்ட் செல்லிங் பிஸ்னஸில் இருக்காங்க. இவங்க ப்ராடக்ட் போர்ட்ஃபோலியோ அப்படின்னு பார்க்கும்போது dresses, diaper, footwear, toys, gears, feeding bath, health and safety, nursery and living, women beauty care, so இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. அண்ட் ரீசெண்டாக இவங்க கிட்ஸுக்கான கிளப்பு கூட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. education பிளாட்ஃபார்மும் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பேபி இன்ஃபன்ட் ஏஜ்லேருந்து அப் டு டுவெல் வரைக்கும் இவங்க கிட்ட ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் ப்ராடக்ட் இருக்குது. இவங்களோட ஃபர்ஸ்ட் கிரை ஷாப்பில் இவங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் பிராண்டும் செல் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் தேர்ட் பார்ட்டி பிராண்டும் செல் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் கிரை ஷாப்பில் one point five million stock keeping units இருக்குது. And seven thousand five hundred brands இவங்க டீல் பண்ணுறாங்க. இவங்களோட ஓன் பிராண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது பேபி ஹக், இதுக்கு இது செப்பரேட்டாக ஸ்டோர் வச்சுருக்காங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் கிரைலையும் இவங்களோட பிராண்ட்ஸை செல் பண்ணிட்டு இருக்காங்க. பேபி ஹக் மட்டும் இல்லாமல் இவங்களோட ஓன் பிராண்ட்ஸ்னு பார்க்கும்போது Fine Kids, Cute Walk and Baby Yoy. December two thousand twenty த்ரீல three thousand four hundred and eleven full time employee work பண்ணுறாங்க. And two thousand four seventy five contract பேசிஸ்லேயும் employee work பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து ரெவன்யூ ஃப்ரம் பிஸ்னஸ் அப்படின்னு பார்க்கும்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ஜிஎம்வி நியூ கஸ்டமர் கிட்ட இருந்து twenty seven point seven seven percentage revenue generate ஆகியிருக்கு. அண்ட் எக்ஸிஸ்டிங் கஸ்டமர் கிட்ட இருந்து seventy two point two three percentage revenue generate ஆகிருக்கு. ஸோ இந்த ஷாப்போட கஸ்டமர் ஃபீட்பேக் ரொம்பவே பாசிட்டிவாக இருக்குது. இந்த ரீசன்னால தான் gross merchandise of existing customer கண்டினியூஸாக உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்காங்க. அடுத்து revenue from region two thousand twenty ஃபோரில் ஈஸ்ட்லேருந்து thirteen point eight two percentage revenue generate ஆகியிருக்கு. அண்ட் நார்த் சைடில் twenty seven point five six பர்சன்டேஜாக இருக்குது. சவுத்தில் thirty seven point zero seven percentage revenue generate ஆகியிருக்கு. வெஸ்ட் இந்தியாவில் பார்க்கும்போது twenty one point five five percentage revenue generate ஆகியிருக்கு. ஸோ இதிலிருந்து most of the revenue south இந்தியாவிலேருந்து தான் இவங்களுக்கு ஜென்ரேட் ஆகியிருக்கு. நெக்ஸ்ட்டு ஃபினான்ஷியல் இன்ஃபர்மேஷன். இவங்களோட அசட், ரெவென்யூ இதெல்லாம் இயர் ஆன் இயர் கேட்டகரியில் ஸ்ட்ராங்காக டெவலப் ஆகிட்டு இருக்கு. பட் ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் பார்க்கும்போது லாஸ் மேக்கிங் கம்பெனியாக இருக்காங்க.
Financial year two thousand twenty ஃபோரில் three twenty one point five one crore லாஸில் இருக்காங்க. And net worth also down ஆகிட்டு இருக்கு. டோட்டல் பாரோவிங்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது கண்டினியூஸாக இவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ ஃபினான்ஷியல் இன்ஃபர்மேஷன் நெகட்டிவ்ல தான் இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த கம்பெனிக்கு லிஸ்டட் பியர்ஸ் அப்படிங்கிறது எதுவும் இல்லை. அண்ட் இபிஎஸ் நெகட்டிவ்ல தான் இருக்குது. ரிட்டர்ன் ஆன் நெட்ஒர்த் கூட இவங்களுக்கு நெகட்டிவ்ல தான் இருக்குது. ஸோ இது வரைக்கும் இவங்க டிவிடெண்ட் எதுவும் அனௌன்ஸ் பண்ணது கிடையாது. அடுத்து ஐபிஓ டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஐபிஓ ஓப்பன் ஆகிற டேட் ஆகஸ்ட் சிக்ஸ், க்ளோஸ் ஆகிற date August eight. Face value two rupees per ஷேராக இருக்குது. ப்ரைஸ் பார்க்கும்போது four forty to four sixty five and lot size thirty டூவாக இருக்குது. Total issue size four thousand one ninety three point seven three crore and fresh issue thousand six hundred and sixty six crore. Listing at N S E and B S E. I P O timeline: allotment ஆகிற date August nine, refund August twelve. இந்த ஷேர் உங்கள் டிமேட் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிற டேட் ஆகஸ்ட் டுவெல், லிஸ்ட் ஆகிற டேட் ஆகஸ்ட் தேர்ட்டீனாக இருக்குது. இந்த ஐபிஓவில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா மினிமமாக பதினாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா தேவைப்படுது ஃபார் ரீட்டைல் ட்ரேடர்ஸ். அடுத்து கிரே மார்க்கெட் ப்ரீமியம் அப்படின்னு பார்க்கும்போது I P O price four sixty five. August fifth அன்னைக்கு estimated listing price eighteen point two eight percentage five ஃபிஃப்டியில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது இன்னும் அதிகமாக போகவும் வாய்ப்பு இருக்குது. இந்த ஐபிஓவை லிஸ்டிங் கெயினுக்காக அப்ளை பண்ணுறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஐபிஓ பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. அதுக்கு கால் பண்ணால் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம்.